மற்றொரு காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இன்றைய தினம் அஹ், பொத்துவில் Kottukal பிரதேசம் நீங்கள் பார்க்கக்கூடிய கொட்டு Kottukal பிரதேசம் அழகான வளப்பமிக்க கடல், ஆறு, அதே போல மலை எல்லாமே இருக்கிற ஒரு பிரதேசம் பொத்துவில் Kottukal பிரதேசத்தில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இது அழகான சர்ஃபிங் செய்யக்கூடிய கடல், அதே போல படகு சவாரிக்குரிய ஆறு, மலை, உல்லாச பயணிகள், வெளிநாட்டு உள்நாட்டு உல்லாச பயணிகள் என்று பலராலும் நிரம்பி வழிகிறது. பொத்துவில் Kottukal பிரதேசம் இப்பொழுது உல்லாச பயணிகளால் நிரம்பி வழிகிறது. உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு உல்லாச பயணிகள் வந்திருக்கிறார்கள். அதே போல படகு சவாரி ஒரு பக்கம் பொத்துவில் கடற்கரையில், அதே போல மலை நிறைந்த பிரதேசம், அதே போல கொட்டுக்கல்லில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த சர்ஃபிங் அலைச்சறுக்கல் வேர்ல்ட் பெஸ்ட் சர்ஃபிங் பிளேஸ், உலகத்தில் இருக்கிற அழகான சர்ஃபிங் செய்யக்கூடிய ஒரு இடம் இந்த பொத்துவில் பிரதேசத்தில் இருக்கிறது. நான் உங்களுக்காக அந்த காணொளிகளை காட்ட இருக்கிறேன். உங்களுக்காகவே, நமது அன்புக்குரியவர்களுக்காகவே இந்த காணொளிகளை எடுத்து அவளை காத்திருக்கிறேன். அதே போல மாலை நேரத்தில் இங்கே யானைகளும் வரும் என்று சொல்கிறார்கள். கொஞ்சம் பயமாக இருக்கிறது. இரண்டு யானைகள் வந்து.